இதுக்கு நிறைய உதாரணத்தை சொல்கிறாரு ஆதிசங்கரர். களிமண் பானையை சொன்னார், கயிறு பாம்பா தெரியுது. இப்போ கிளிஞ்சல் வெள்ளி, மத்தியான நேரத்தில் பார்த்தோம்னா கடலோரத்தில் அந்த கிளிஞ்சல் வந்து வெள்ளி மாதிரி தெரியும், அப்படியே தத்ரூபமாக தெரியும், அதை சொல்கிறாரு. அப்புறம் வந்து துணி நூல், துணின்னு சொல்கிறோம், அது என்னது உண்மையில்? நூலு தான், ஆனால் துணின்னு சொல்கிறோம். அப்புறம் நகைன்னு சொல்கிறோம், உண்மையிலே தங்கம் தான், இதை நம்ம பார்த்துட்டோம். அலை அப்படின்றோம், சமுத்திரம்னு சொல்கிறோம், அதெல்லாம் தண்ணி தான். அப்புறம் நைட்டில் பார்க்கும்போது ஒரு கட்டை இருக்கும், அது பார்க்கறதுக்கு ஒரு ஆள் உட்காந்து திருட உட்காந்து இருக்கிற மாதிரி இருக்கும், கட்டையில் கலை. இதெல்லாம் வேதாந்தத்தில் வருது. காணல் நீர், மத்தியானத்தில் போகும்போது பார்த்தா ரோட்டில் தண்ணி அப்படியே நிற்கிற மாதிரி இருக்கும், காணல் நீர். அது உண்மையா? அது பொய். அப்புறம் நம்ம படகுல போகும்போது கரையில் உள்ள அனைத்தும் அசையுது, நாம பர்மனெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதுதான் அசைஞ்சு போகிற மாதிரி இருக்கும். காமாலை கண்ணுக்கு காண்பதெல்லாம் மஞ்சள், அதுவும் மித்தியாதான். இப்போ வெகு தொலைவில் உள்ள பொருள் நட்சத்திரம் பார்க்கறதுக்கு ரொம்ப சிறிசாக இருக்கும், ஆனால் அது சிறிதா இவ்வளோ பெருசு. கண்ணாடி தரையில் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஆதிசங்கரர் சொல்கிறார். ஈரத்தரையில் கண்ணாடி இருக்கிற மாதிரி தரும். இப்போ மேகம் நகரும் போது பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன்லாம் நகர்ற மாதிரி இருக்கும். சூரியன் சந்திரன் நகருது, மேகம் தான். இது மித்யாவுக்கு இவ்வளோ உதாரணத்தை கொடுக்குறார் ஆதிசங்கரர். அடுத்தது ஸ்லோகம் 90லேருந்து 99 இந்த பலனை சொல்கிறார். இதனுடைய பிரயோஜனம் என்ன, இந்த வந்து அபரோட்ச அனுபூதியினுடைய பிரயோஜனம் என்ன அப்படின்னு சொல்கிறார். என்ன? ஜீவன் முக்தி. நீ யாருன்னு நீ தெரிஞ்சுக்கினேன்னா உனக்கு கிடைக்கிறது ஜீவன் முக்தி, அத்வைதம். உன்னுடைய ஷட் மலமும் நீங்கிடும். என்னது? காம குரோத லோப மோக மத மாச்சரியம், இந்த ஆறும் நீங்கிடும். அப்படி நீங்கிடுச்சுன்னா துன்பமெல்லாம் போயிடும் உனக்கு. ஸோ எல்லா கர்மங்களும் நீங்கிவிடும். உன்னுடைய எல்லா விதமான பிராரார்த்த கர்மா, ஆகாமி கர்மா, சஞ்சித கர்மா. பிராரார்த்தம் இப்போ நான் அனுபவிக்கிற கர்மா, சஞ்சிதம் பல பிறவிகளில் எனக்கு சேர்ந்த கர்மா, இப்போ நான் செய்யறதுனால எனக்கு பின்னால் சேரப்போகிற கர்மா, இந்த மூணு கர்மாவும் அழிஞ்சிடும். எப்பா நான் யாருன்னு எப்படி அது? இப்போ நான் யாருன்றதை நான் இந்த உடம்பு மனசு புத்தின்னு நினச்சின்னு இருக்கிறதுனால அது எந்து அப்படி ஒரு விஷயம் இருக்குது. அதுவே இல்லைன்னு வச்சுக்க, அது எங்கே போய் இருக்கும்? அதுக்கு ஒரு ஸ்டாண்டு இல்லை நிற்கிறதுக்கு. நான் ஆத்மான்னும் போது அது போய் எந்த இடத்துல போய் நிற்கும்? அதெல்லாம் அந்த கர்மாலாம் விழுந்து போயிடும். அது வருத்த விதை போல் ஆகிடும்னு சொல்கிறான் சஞ்சித கர்மா. அதனால் அதுதான் பலன், ஜீவன் முக்தராகிறான். உபனிஷத்து ஞானிக்கு கூட பிராரார்த்தம் உண்டுன்னு சொல்லுது.
சங்கரர் ஞானிக்கு பிராரார்த்தம் இல்லைன்னு சொல்கிறார். உபநிஷத்து சொல்லுது ஞானிக்கு பிராரார்த்தம் உண்டுன்னு. ரெண்டுமே கரெக்டு தான். இந்த பார்க்குற திருஷ்டி தான் வித்தியாசம். ஞானிக்கு கூட உடல் உபாதை இருக்கும், சரீர திருஷ்டியில் பிராரார்த்தம் உண்டு. ஆனால் ஞானி இருக்கானே தன்னை பிரம்மமாக அறிஞ்சவன், அதனால் பிராரார்த்தம் அவனுக்கு கிடையாது. ஏன்? அவன் தன்னை ஆத்மாவாக பிரம்மமாக அறிஞ்சிட்டதுனால அவனுக்கு இந்த பிராரார்த்தம் அஃபெக்டே பண்ணாது. ஏனெனில் பிரம்மம் நிர்குணம். பானையை வைத்துக்கொண்டே அதை நாமரூபம்னு நீக்கிறது போல இந்த உடம்பை வைத்துக்கொண்டே ஞானி அதை டிஸ்மிஸ் பண்ணிட்டான். இந்த உடம்பு நான் இல்லைன்னு வச்சுக்கினான். உடலுக்கு மிகவும் சத்தியத்துவ புத்தி அவன் தரமாட்டான். அதுபோல மனதில் எழும் துன்பங்களுக்கும் துக்கங்களுக்கும் சத்தியத்தை புத்தி தராத. இதெல்லாம் எந்த துன்பமும் துக்கமும் வந்து பெர்மனண்ட்டாக இருந்துச்சே, அது வந்தது ஒரு அனுபவத்தை கொடுத்தது போயிடுச்சு, எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இப்போ ஸ்லோகம் 100லேருந்து 144 நிதித்தியாசன வேதாந்த தியானம் பற்றி சொல்கிறார். பஞ்சதசாங்கம், அதாவது பஞ்ச அண்ணா 5, 10ன்னா தசம், 15 விஷயத்தை சொல்கிறார். பதஞ்சலி வந்து அஷ்டாங்க யோகமா, இயமா, நியமா, ஆசனம், pranayama, பிரத்யாகார, தாரணா, தியானா, சமாதின்னு 8 நிலையை சொல்கிறார் பதஞ்சலி. ஆனால் ஆதிசங்கரர் என்ன சொல்கிறாரு? யோகா மெத்தடில் நிதித்தியாசனம் பண்ண சொல்கிறார். ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை சொல்கிறார். இதில் வந்து 15 அங்கங்களையுடைய சாதனங்களை கையாண்டு நிதித்தியாசனத்தை மேற்கொள்ள சொல்கிறார். அவை வந்து என்னன்னா அது யோகா மெத்தட்லேயே தான். இயமம், நியமம், தியாகம், மௌனம், இடம், காலம், ஆசனம், மூலபந்தம், உடலை நேராக வைத்துக் கொள்ளுதல், பார்வையை நிலைபெறச் செய்தல், pranayama, பிரத்யாகாரம், தாரணை, ஆத்ம தியானம் மற்றும் சமாதி. இப்படி 15 விஷயத்தை சொல்கிறாரு. ஒன்று ஒன்றுத்தையும் சுருக்கமாக பார்ப்போம். இந்த வேதாந்தத்தில் நிதித்தியாசனம் இயமம் அப்படின்றது வந்து எப்படி சர்வம் பிரம்மம் என புரிந்து கொண்டு இந்திரிய விஷயங்களை விடுவது, அதை அடக்கிறது இயமம்னு சொல்லிட்டார். பதஞ்சலிக்கும் இவருக்கும் வித்தியாசம். எல்லாமே வந்து ஆத்மாவோட பிரம்மத்தோட கனெக்ட் பண்ணி இதை எடுத்துன்னு போகிறார். நியமம், இவர் சொல்கிற நியமம் என்ன? பிரம்மத்துக்கு வேறான எண்ணங்களை, அதாவது வந்து சஜாதிய விஜாதிய பிரவாகம், அதை நீக்கிட்டு பிரம்மத்தை பற்றிய, அதாவது வந்து சஜாதிய பிரவாகம் மட்டுமே. நீ எப்பவுமே தேவையில்லாத விஷயத்தை நினைக்காத, பிரம்மத்தை பற்றியே நினச்சின்னு இருக்கிறது பேர் நியமம். அடுத்தது வந்து தியாகம். இந்த பிரபஞ்சத்தை, அதாவது வந்து நாமரூபமான இந்த பிரபஞ்சத்தை, இந்த வெளி உலகத்தை தியாகம் செய்திடு. அதாவது வெளியில் இருக்கிறதெல்லாம் சத்து, உள்ளே உள்ளது சித்து என புரிந்து கொண்டு நாமரூபமான ஜகத்தை தியாகம் பண்ணிடு அப்படின்னு சொல்கிறார் மூணாவது. அப்புறம் நாலாவது மௌனம். எது மௌனம்? அது பிரம்மம்.
அது அமிர்தம், அது உன் சொரூபம் என புரிந்து கொள்வது. இது யாரால் முடியும்? ஞானியால் மட்டுமே முடியும். ஏன்னா மௌனம் ஞானத்தின் எல்லை. அதனால் நீ மௌனத்தை அனுஷ்டிக்க அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் தேசம். எது தேசம்? எது தொடக்கத்திலும் நடுவிலும் முடிவிலும் இல்லையோ, எது எப்போதும் எங்கும் உள்ளதோ அது பிரம்மம். பிரம்மம்ன்றது வந்து ஒரு நேரத்தில் இருந்து ஒரு நேரம் இல்லாத இல்லை, எப்போதும் இருப்பது பிரம்மம். அதுதான் தேசம். பிரம்மத்தை தவிர வேற தேசம் கிடையாது. பிரம்மம் மட்டுமே உள்ளது. எங்கே போனாலும், ஆப்பிரிக்கா போனாலும் அமெரிக்கா போனாலும் இந்தியாவில் இருந்தாலும் எல்லா தேசமும் ஒரே ஒன்று தான் இருக்கிறது, பிரம்மம் தான். காலம் சர்வபூதானம் கலனா, அதாவது வந்து அகண்டானந்த சுரூபம். சிருஷ்டி திதி லய காலம் இது எல்லாமே பிரம்மம் தான். Beyond the time and space, இந்த காலத்தையும் நேரத்தையும் கடந்து எல்லாவற்றிற்கும் மேலாக இருப்பது பிரம்மம். எல்லா காலத்திலும் உள்ளது. கால அதீதகா, காலம் இடத்திற்கு இடம் மாறும். இப்போ நம்ம இங்கே 8 மணின்னு சொல்கிறோம், அமெரிக்காவில் என்ன டைம்? இப்போ வேறு டைம். அப்போ அந்த காலம் கூட இடத்துக்கு இடம் மாறுபடும். அது கூட நிறைய சூரியோதயம் இடத்திற்கு இடம் மாறுபடுது. இப்போ நம்ம பேசணும் ஏற்கனவே. ஏழாவது வந்து ஆசனம். இந்த ஜகத்திற்கு ஆதாரம் பிரம்மம். பிரம்மம்னு ஒன்று இல்லைன்னா இந்த ஜகத்தே கிடையாது. சர்வபூதானம் விஸ்வ அதிஷ்டானம் பிரம்மம். சர்வத்திற்கும் அதிஷ்டானம் ஆகாயம். நம்ம பார்த்தோம்னா எல்லாம் ஆகாயத்துக்கு உள்ளதாக இருக்குது. அந்த ஆகாயத்திற்கு அதிஷ்டானம் பிரம்மம். ஸோ எந்த நிலையில் அமர்ந்தால் எளிதில் தடைபடாமல் பிரம்ம தியானம் ஏற்படுமோ அதை ஆசனம் என்று அறிந்து கொள்வார். எப்படி கன்வீனியண்ட்டாக உட்காந்தினா அதுதான் ஆசனம். அதில் இன்னொன்று சொல்கிறாரு, எந்த ஆத்மாவால் சித்தர்கள் முழுவதும் ஒன்றி விடுகின்றனர். இந்த ஆத்மாவில் போய் ஒன்றி விடுகிறார்கள் சித்தர்கள், அதுவே சித்தாசனம். ஒரு தனி ஆசனம் மாதிரி அந்த ஆத்மாவிலே ஒடுங்கிறான், அது பேர் சித்தாசனம்னு பேர். அப்புறம் எட்டாவது வந்து மூலபந்தம். எல்லா ஜீவர்களுக்கும் மூல காரணம், மனதை கட்டுப்படுத்த காரணமாகிய அல்டிமேட் காஸ் மூலபந்தம். அதுவும் ஆத்மா தான். எல்லாத்துக்கும் மூலம் ஆத்மா தான். அப்புறம் உடலை நேராக வைத்துக் கொள்ளுதல், தேக சாமியம்னு சொல்கிறார். அதை உடலின் பகுதிகளை பிரம்மமாகவே அறிந்து பிரம்மத்தில் நிலை பெறுதலே உடலை நேராக வை. இப்போ இந்த காலு, கை, கண்ணு, மூக்கு எல்லாமே பிரம்மத்தினுடைய ஒரு அங்கம்னு நினைச்சு அப்படி வந்து தியானம் பண்ண சொல்கிறார். அப்புறம் பார்வையை நிலைநிறுத்துதல், திருஷ்டம் ஞானமயம். பார்வையை ஞானமயமாக்கி கொண்டு பிரபஞ்சத்தை பிரம்மமாக பார்ப்பது திரிபுடி ரகித திருஷ்டி. அதாவது வந்து காண்பான், காட்சி, காணப்படும் பொருள் இதுக்கு எல்லாத்துக்கும் மேலாக இருப்பது பிரம்மம். இது மூணுமே அனித்தியம்தான் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் pranayama. இப்போ pranayama னு வந்து பதஞ்சலி சொல்கிறது வந்து மூச்சை இழுக்கிறது, மூச்சை விடுறது, மூச்சையை அடக்கிறது. இவர் வந்து என்ன சொல்கிறாரு, மனதில் வரும் எண்ணங்கள் மித்யா என புரிந்து கொண்டு விருத்திகளை கட்டுப்படுத்தணும். அதாவது வந்து மூச்சை விடும்போது இந்த பிரபஞ்சத்தை விளக்கிடு, இந்த பிரபஞ்சம் பொய் இல்லைன்னு விளக்குவது மூச்சுக்காற்றை வெளிவிடுவதாக ரேசகம். நான் பிரம்மமாகவே இருக்கிறேன் என்ற மனவிருத்தியோடு இந்த மூச்சுக்காற்றை இழுக்கிறது வந்து பூரகம்னு சொல்கிறாரு. நான் என்றுமே பிரம்மமாக இருக்கிறேன்னு அந்த மூச்சை வந்து அப்படியே அடக்கிறது வந்து அது வந்து பூரகம். அப்படி பூரகம்
மூச்சாடுறது கும்பகம்.
கும்பகம். ஆமாம், அது வந்து கும்பகம் அப்படின்னு. அதாவது வந்து ரேச்சகம் மூச்சையை விடுறது, பூரகம் இழுக்கிறது, கும்பகம் வந்து மூச்சையை அப்படியே அடக்கிறது. இந்த மூணு விஷயத்தையும் இதை வந்து பிரம்மத்தோட கனெக்ட் பண்ணி அவர் சொல்கிறாரு. இதுவே ஞானிகளினுடைய pranayama அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது 12வது பிரத்யாகாரம். புலன் கட்டுப்பாடு, இந்திரிய கட்டுப்பாடுடன் மனம் சைதன்யத்தின் வெளிப்பாடு. இந்த மனம்தான் சைதன்யத்தினுடைய வெளிப்பாடு. மனம் இல்லைன்னா வெளிப்பாடு வராது. அது வந்து சைதன்யத்தினால்தான் மனம் வெளிப்படுது என்று புரிந்து கொண்டு ஆத்மாவிலே லயித்து இந்த மனசை வந்து ஆத்மாவிலேயே ஒன்று இருக்க செய்கிறது வந்து பிரத்யாகாரம். தாரணா, மனது எங்கு சென்றாலும் அது என்ன இருக்குதுங்க, பிரம்மம் ப்ளஸ் நாமரூபம் ரெண்டு தான் இருக்குது. எங்கே போனாலும் நீ பார்க்கறதுலாம் அந்த இடத்துல பிரம்மம் இருக்குது, நாமரூபம் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கினேன் மனதை நிலைநிறுத்துறது வந்து தாரணா. தியானம், நான் பிரம்மமாகவே இருக்கிறேன் என்னும் திடமான மனவிருத்தியுடன் வேறு எதையும் பற்றாமல் தொடர்ந்து அந்த சத்விருத்தியிலே இருக்கிறதுக்கு பேர் வந்து தியானம். கடைசியாக சமாதி. அதாவது சுபாவமாக தானாக முயற்சியின்றி தானாக பிரம்மாகார நிர்விகார விருத்தி ஞான சமாதி ஆகும். அதாவது வந்து பஞ்சகோஷ ரஹித சாட்சி சொரூப நிர்குண அஸ்பரிச நித்திய, இதெல்லாம் ஆத்மாவினுடைய தன்மைகள். இதை எப்பவுமே நம்ம நினச்சிக்கினே இருக்கணும் அப்படின்றாரு. பிரம்மத்திற்கு வேறாக ஒன்றும் இல்லை என நினைப்பது. இப்போ டார்ச் லைட்டை வச்சுருக்கோம், கரண்ட்டு போச்சுன்னா டார்ச் லைட்டை நீங்கள் போடணும். வீட்டில் வந்து இன்வெர்ட்டர் போட்டினாக்கா கரண்ட்டு ஆஃப் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஆன் ஆகிடும். அந்த மாதிரி இன்வெர்ட்டருக்கு சமம் வந்து இந்த வந்து சமாதி அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு பேர் ராஜயோகம். இப்போ நான் சொல்லின்னு வந்த அந்த 15 விஷயம் வந்து ராஜயோகம்னு பேர். ஸோ இப்போ இந்த நிதித்தியாசத்தினுடைய பலன் என்னென்னா, இந்த நிதித்தியாசனம் பண்ணுறதுனால என்ன பலன் கிடைக்குன்னா, இந்த உடல் உறவுகள் மித்யா என புரிய வேண்டும்.
எப்போது சம்சாரம் வருதோ அப்போல்லாம் நீ என்ன பண்ணணும்? அபரோட்ச அனுபூதியில் கூறினதை நினைவு எடுத்துக்கணும். அன்றைக்கி அவர் சொன்னார், அது கரெக்டு தான் அப்படின்னு. அதுதான் நிதித்தியாசனம். காரிய காரண விலட்சணம், அத்தியாரோபம் அபவாதம் விளக்கி அப்படி முடித்தவன் யாரோ அவன்தான் சாதகன். அவன்தான் சித்த சித்தி அடைந்து ஒரு எல்லாம் உனக்கு புரிஞ்சு போச்சுன்னா உனக்கு குருவானா சாஸ்திரமானா ஈஸ்வரன் வானா, நீ அதிலேயே ஏகாந்தமாக இருந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆத்ம வடிவனாகவே ஆகிறான். அது மனதிற்கும் வாக்கிற்கும் விஷயமாவதில்லை, அது நீயே அதுவாயிடுற அப்படின்னு. இதுதான் பலன். இந்த சமாதிக்கு தடைகள் வரும். அது என்னென்ன தடைன்னு சொல்கிறார். விசாரமற்ற நிலை. மனசில் வந்து விசாரம் நீ பண்ண மாட்ட, அது ஒரு பெரிய தடை. ஏன்னா விசாரம் பண்ணாதான் உண்மை புரியும். சோம்பல் நமக்கெல்லாம் நிறைய இருக்குது. புலனின்பங்களில் ஆசை, அது ஒரு தடை. தூக்கம், அது ஒரு தடை. அஞ்ஞானம், அது ஒரு தடை. மனம் வந்து சிதறுது, சஞ்சலப்படுறது, அது ஒரு தடை. தியான ஆனந்தத்தில் மனதை செலுத்தி ஆன்மீக முன்னேற்றத்தை தடை. சில பேர் அப்படியே தியானத்திலேயே இருக்கிறேன்னு இருப்பான். அந்த அதிலிருந்து வெளியில் வந்த பிறகு பழைய ஆள் தான் அவன். அவனுக்கு அறிவில் ஒன்றும் இல்லாமல் ஞானம் இல்லாமல் தியானத்திலே இருந்தான்னா அதனால் எந்த பயனும் இல்லை. அதனால் அது கூட ஒரு தடை தான் சொல்கிறாரு. அப்புறம் சூன்ய நிலை கூட ஒரு தடை தான். பிரம்ம சிந்தனையற்று வாழ்பவர்கள், இந்த பிரம்மத்தை பற்றி சிந்தனை இல்லாமல் வாழ்பவர்கள் விலங்குக்கு சமமானவர் என்கிறார். இது ஏற்கனவே ஒரு தடவை சொல்லிட்டார். பிரம்மாகார விருத்தியில் உள்ளவர்கள் பாக்கியசாலிகள்னு சொல்கிறார் சங்கரர். மூவிலகிலும் வணங்கத்தக்கவர்கள் என புகழ்கிறார். அவர்கள் மட்டுமே பிரம்மத்தை அடைவார்கள், சும்மா வெறுமனே பேசுபவர்கள் அடைய மாட்டார்கள் என்கிறார். உண்மையில் அவர்கள்லாம் அஞ்ஞானி, ரொம்ப அப்படியே ஆ ஊன்னு பேசின்னு இருக்கிறான். ஆனால் உள்ள அந்த தெளிவு இல்லாதவன் அவன் வந்து அஞ்ஞானி தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ திடமான மனதுடன் ஆத்மாவை எவன் ஒருவன் சிந்திக்கிறானோ அவன் அதை எப்படி அடைகிறான்னா, இந்த ஒரு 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 குளவி இருக்காது, ஒரு புழுவை எடுத்து போய் ஒரு கூண்டில் வைக்கும், வச்சு அந்த புழு கிட்டவே ரீங்காரம் பண்ணின்னு இருக்கும். ஸோ அப்போ அந்த குளவி வந்து இந்த புழு அந்த குளவியே நினச்சி நினச்சி பயந்து அதுவே குளவி ஆகிடும். ஸோ குளவியை நினைத்து தானும் குளவியாகும் புழுவை போல ஆத்மஸ்வரூபத்தை அடைகிறான். யார்? இந்த திடமான மனதை ஆத்மாவை எப்போ ஒருத்தன் எப்போ சிந்திக்கிறானோ அவன் ஆத்மாவாகவே ஆகிறான். கடைசியாக அதிகாரிகளை வந்து மந்த, மத்தியம, உத்தம அதிகாரின்னு மூணாக பிரிக்கிறார் இந்த விஷயத்தில் இருக்கிறவங்கள. அது எப்படி?
சிறிதளவே மன தூய்மையை அடைந்த மத்தியம அதிகாரிகளுக்கு ஹடயோகத்தை சொல்கிறார். அதாவது பதஞ்சலி சொல்கிறதையும் இந்த ராஜயோகத்தையும் ரெண்டு கடைபிடின்னு சொல்கிறார். யாருடைய மனம் மிகவும் தூய்மை அடைந்து விட்டதோ, அவன் மனசு சித்த சுத்தம் வந்த அவர்களுக்கு அந்த உத்தம அதிகாரிக்கு இப்போ இந்த சொன்ன இந்த 15 விஷயம் ராஜயோகத்தை பண்ண சொல்கிறார். மந்த அதிகாரிகளுக்கு உகந்தது தினம் கோயிலுக்கு போ, சாமியை கும்பிடு, pranayama பண்ணு, சூரிய நமஸ்காரம் பண்ணு, இதெல்லாம் நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அது கூட இல்லாதவங்களுக்கு guru அனுகிரகமோ ஈஸ்வர அனுகிரகமோ இருந்தால் போதும், guru பக்தி ஈஸ்வர பக்தி இருந்தால் போதும்னு சொல்கிறாரு. அப்போ மறுபடியும் மீண்டும் அந்த ஹரிதோசனத்தை சொல்லி இந்த புக்கை வந்து அவர் முடிக்கிறாரு. நாமும் இதை முடிப்போமாக.